ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான்.
வணக்கம் பத்மநாபன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து சற்று அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கரையோர மக்களுக்கு எதுவும் வெள்ள அபாய எச்சரிக்கை எதுவும் விடுக்கப்படவில்லை. அதாவது மேட்டூர் அணையினுடைய நீர்வரத்து ஒரு லட்சம் கன அடி அல்லது ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல் இருந்தால்தான் வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்படும். தற்போது மேட்டூர் அணைக்கான நீர் மட்டத்தை பொறுத்த வரைக்கும் நூத்தி பன்னிரண்டு புள்ளி இருபத்தி ஏழு அடியாக உள்ளது. நீர் இருப்பு எண்பத்தி ஒன்னு புள்ளி அறுபத்தி ஏழு டிஎம்சி ஆக உள்ளது. அதே போல அணையில் இருந்து காவிரி டெல்டா பாசனத்துக்கு பதிமூன்றாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அதே போல கிழக்கு மேற்கு கால்வாய் பாசனத்துக்கு ஐநூறு கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணையினுடைய நீர் வரத்து குறைவின் காரணமாக தொடர்ந்து மேட்டூர் அணை அணைக்கான நீர் மட்டமும் தொடர்ந்தாக சரிந்து வருகிறது. கடந்த வாரங்களை பொறுத்த வரைக்கும் மேட்டூர் அணையினுடைய மட்டம் சுமார் ஏழு அடி வரை தற்போது குறைந்துள்ளது. இந்த காலங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மழை குறைவின் காரணமாகவும் கர்நாடக அணைகளில் தண்ணீர் திறப்பின் குறைவின் காரணமாகவும் மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து என்பது தற்போது சரிந்துள்ளது. இதன் காரணமாக மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய தண்ணீர், அதாவது டெல்டா பாசனத்துக்காக சுமார் பதினாயிரம் கனஅடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருவதால் மேட்டூர் அணையின் நீர் மட்டம் தொடர்ந்து சரிந்து வருகிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரியாஸ்.